நவம்பர் 19 செவ்வாய்க்கிழமை. காணப்படாமற் போன ஏனோக்கு. ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக் கொண்டார். ஆதியாகமம் 5:24. ஒரு முறை ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் சொன்னார், நான் என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர ஊழியத்திற்கு வந்தபோது தேவனோடு நடக்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு ஏற்பட்டது. உலகமும் அதன் மேன்மையும் என்னை கவரவில்லை. வேலை செய்வதைப் போன்றே கர்த்தருடைய சமூகத்தில் காலை வேளையிலே ஓடி வந்து 8 மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று சொன்னார். இன்னொரு பக்தன், தினம்தோறும் பாவங்கள் என்னை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தில் 4 மணி நேரம் அந்நிய பாஷையில் பேசி மனமகிழ்கிறேன் என்று சொன்னார். கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்த மரியாளும் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அல்லவா? லூக்கா 10:42. தேவனோடு மெய்மறந்து நடந்து கொண்டிருந்த ஏனோக்கு திடீரென்று காணப்படாமற் போனார். நான் சிறுக வேண்டும், அவர் பெருக வேண்டும் என்று யோவான் ஸ்நானன் சொன்னது போல ஏனோக்கு சுருகி குறுகி மறைந்து போனார். கிறிஸ்து பெருகி முழுவதுமாய் அவரை நிரப்பிவிட்டார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கலாத்தியர் 2:20 என்று வேதத்தில் சொல்லப்படுகிற உயர்ந்த ஆவிக்குரிய நிலைமைதான் கிறிஸ்துவிலே பரிபூரணப்படும் நிலைமையாகும். உங்களை காண்கிறவர்கள் உங்களில் கிறிஸ்துவை காண வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பு, காருண்யம், தயவு, மனதுருக்கம், பரிசுத்தம், ஆத்தும தாகம் ஆகிய குணாதிசயங்கள் உங்களில் பலுகி பெருக வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் உங்கள் நற்குணங்கள் பிரதிபலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கிறிஸ்துவில் பூரணப்பட முடியும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனதைப் போல இரண்டாம் வருகையிலே எக்காளம் தொனிக்கும் போது தேவனோடு நடக்கிறவர்கள் இமைப்பொழுதிலே காணப்படாமற் போவார்கள். காரணம், கிறிஸ்துவின் வருகையிலே மறுரூபமாக்கப்பட்டு மத்திய ஆகாயத்தில் வெளிப்படும் கிறிஸ்துவை நோக்கி எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். வேதம் சொல்கிறது, இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரையடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 15:51 முதல் 53 வரை. உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். மத்தேயு 24:42 மற்றும் 44.